சார் இ சார் வந்துட்டு நான் அந்த இங்கிலீஷ் பேப்பர் நம்ம மூணு பேர் மட்டும் செஞ்சு வச்சுக்கலாம். ஸ்கவுட்டு செஞ்சு தமிழ் அது அப்படியே இருக்கட்டும், அந்த இது அப்படியே வச்சுக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாரு சார். இப்போ சார் சென்னையில் உங்களை இது பண்ணுறதுனால நாங்கள் ரெண்டு பேரும்.
வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
கை இருக்கு பாரு.
மிதிவண்டிகள் வழங்குதல், சிறந்த பள்ளிகளுக்கு விருது வழங்குதல் என அன்பும் அறிவும் இணையும் இன்றைய சிறப்பான விழாவில் வரவேற்புரை.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் சிவகங்கை மாவட்ட மக்களின் சார்பாகவும் வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. சிறப்பான இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த விழாவில் பங்கேற்றுள்ள மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மதிப்பிற்குரிய மேயர் மற்றும் துணை மேயர், மதிப்பிற்குரிய அரசு முதன்மை செயலாளர் பள்ளிக்கல்வித்துறை, மதிப்பிற்குரிய அரசு சிறப்பு செயலாளர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் தொடக்க கல்வி இயக்குநர்கள்.
வா வா, முன்னாடி வா.
Sudha sir,
Madam, collector madam, collector madam, நடுவில் வாங்க. மணி அடிக்க சார்.
Bell sir.
Sir அப்படியே சார். ஆமாம், அடி கை என்னம்மான்னு கோவப்படாதீங்க சார், சைக்கிள் ஓட்டப்படாது. இரு
ஓட்டு வர
சார், அப்படியே இருங்க சார். ஓகே சார், ஓட்டுங்க சார். ஓட்டானு பாருங்க. யாரு வந்துட்டார்ல அவரு. பார்த்து இருக்கான்னு பார்த்துக்க, செக் பண்ணிக்க.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மாநகர.
நமது பள்ளிக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்க வந்திருக்கும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் MP மற்றும் மாவட்ட செயலாளர் கிங்ஸ்டன் கல்லூரி சேர்மன் அவர்களே, போன்றோம்.
காட்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவி ஒருவருக்கு மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கியுள்ளார்கள்.
இல்லடிமா.